சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்றை அணிபவருக்குமே வராதே வினை. ஓம் முருகா போற்றி போற்றி. தேவைகளை பூர்த்தி செய்யும் தேன் சொரியும் மூன்று தமிழ் குமரா உன் கோயிலாகும். தேவைகளை பூர்த்தி செய்யும் தேன் சொரியும் மூன்று தமிழ் குமரா உன் கோயிலாகும். தினமும் தேடி வரும் பக்தர்களின் தெளிவான முதிர்ந்த மனம் முருகா உன் மயிலாகும். தினம் தேடி வரும் பக்தர்களின் தெளிவான முதிர்ந்த மனம் முருகா உன் மயிலாகும். வேடன் உருகொண்டு பெரும் வேங்கை மரமாகி நின்ற வெந்நீரு அணிந்த முருகன் நீ வாடுகின்ற உள்ளமதில் வற்றாது அருள் சேர்க்கும் வானோர் போற்றும் தலைவன். வேடன் உருகொண்டு பெரும் வேங்கை மரமாகி நின்று வெந்நீர் அணிந்த முருகன் நீ வாடுகின்ற உள்ளமதில் வற்றாது அருள் சேர்க்கும் வானோர்கள் போற்றும் தலைவன். நீரெடுத்த மேனியுடன் ஆறெழுத்தில் பேரெடுத்து நினைவெல்லாம் இனிக்கின்றவன். நீரெடுத்த மேனியுடன் ஆறெழுத்தில் பேரெடுத்து நினைவெல்லாம் இனிக்கின்றவன். நீ ஓரெழுத்து ஆயுதமாய் ஒளிர்கின்ற வேலெடுத்து உறுதுணையாய் வருகின்றவன். நீ ஓரெழுத்து ஆயுதமாய் ஒளிர்கின்ற வேலெடுத்து உறுதுணையாய் வருகின்றவன். எனக்கு உறுதுணையாய் வருகின்றவன் முருகா. தேவைகளை பூர்த்தி செய்து தேன் சொரியும் மூன்று தமிழ் குமரா உன் கோயிலாகும். ஓ முருகா போற்றி போற்றி. முருகன் நீங்கள் உருகி எவ்வளவு தூரம் மனமுருகி முருகா என்னை காப்பாற்று, என் கஷ்டங்கள் தீரணும், என்னுடைய வேதனைகள் தீரணும், எனக்கு இது எல்லாமே தேவைகள் என்று மனமுருகி முருகரிடம் வேண்ட முருகர் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லருளை புரிவார் என்ற நம்பிக்கையோடு அவருடைய மந்திரங்களையும் சொல்லுங்க. ஒவ்வொரு நாளும் எத்தனையோ மந்திரங்கள் இருக்குது. ஒவ்வொரு மந்திரத்திலும் ஒவ்வொரு பலன் இருக்குது. நீங்கள் எவ்வளவு தூரம் மந்திரங்களை தேடி தேடி சொல்கிறீங்களோ அவ்வளவு தூரம் உங்களுக்கு உங்களுடைய கஷ்டங்கள், ஊழ்வினை பயன்கள் அனைத்தும் தீரும். நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் முருகருக்கான மந்திரங்களை சொல்லுங்க. நம்ம சேனலில் நான் நிறையா வீடியோஸை உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் முருகா போற்றி போற்றி. ஒவ்வொரு நாளும் முருகர் மந்திரங்களை சொல்லி நம்மளுடைய ஊழ்வினை பயன் தீர்ந்து வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யமும் பெறுவோமாக. ஓம் முருகா போற்றி.